வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். அஸ்வசும நலமுறை திட்டத்திற்கான விண்ணப்பங்களை பெற்றுக்கொள்ள திரண்ட பெரும்பளவான மக்கள். உயர்தர பரீட்சையை மீள நடத்துவது தொடர்பில் இருபத்தி ஒன்பதாம் திகதிக்கு பின்னர் தீர்மானம். எதிர்வரும் நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்கு தாழ்நில பகுதி மக்களை அவதானத்துடன் செயற்படுமாறு அறிவுறுத்தல். போர் நிறுத்தம் அமுல். லெபனானுக்கு திரும்பும் ஆயிரத்திற்கும் அதிகமான மக்கள். இனி விரிவான செய்திகள். சீரற்ற காலநிலை காரணமாக தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ள உயர்தர பரீட்சையை மீள நடத்துவது குறித்து எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதிக்கு பின்னர் தீர்மானிக்கப்படும் என பாதுகாப்பு செயலாளர் ஏ ஆர் வைஸ் மார்ஷல் ஓய்வு பெற்ற சம்பத் துஷ்யகொந்த தெரிவித்தார். இதன்போது கருத்து தெரிவித்த அவர், தற்போதைய சீரற்ற வானிலை காரணமாக உயர்தர பரீட்சை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பின்னர் வானிலை நிலைமைகளை மீளாய்வு செய்து பொருத்தமான நிலைமையை கருத்தில் கொண்டு உயர்தர பரீட்சையை மீண்டும் ஆரம்பிப்போம் என நம்புகிறோம். அது குறித்த தகவல்கள் பரீட்சை திணைக்களத்தினால் உரிய நேரத்தில் வழங்கப்படும் என குறிப்பிட்டார். கெசல்கமுவ ஓயா, யான் ஓயா, மல்வத்து ஓயா, அத்தனுகலு ஓயா மற்றும் களனி கங்கை ஆகியவற்றின் நீர்மட்டம் சடுதியாக அதிகரித்து வருவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. களனி கங்கையின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதன் காரணமாக எதிர்வரும் நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களில் சீதாவகை, தொம்பே மற்றும் கோமாகமை, கடுவலை, பியகம, கொலன்னாவ, கொழும்பு வத்தளை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட தாழ்நில பகுதியில் வாழும் மக்கள் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சில இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடும் என நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரித்துள்ளது. நிலவும் சீரற்ற காலநிலையால் நீர்ப்பாசன திணைக்களத்தின் கீழுள்ள எழுபத்தி மூன்று நீர்த்தேக்கங்களில் முப்பத்தி ஏழு நீர்த்தேக்கங்கள் வான் பாய்வதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. குறித்த நீர்த்தேக்கங்கள் கொள்ளளவில் எழுபத்தி ஏழு சதவீதத்தை எட்டியுள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளில் பெய்த கடும் மழை காரணமாக நோட்டன் பிரிட்ஜ் மற்றும் விமல சுரேந்திர நீர்த்தேக்கங்களின் நீர்மட்டம் உயர்ந்துள்ளதாக நீர்த்தேக்கங்களுக்கு பொறுப்பான பொறியியலாளர்கள் தெரிவித்துள்ளனர். இது தவிர மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தின் மூன்று வான்கதவுகள் நேற்று காலை முதல் திறக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து மழை பெய்யும் பட்சத்தில் ஏனைய வான்கதவுகள் சுயமாக திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக நீர்த்தேக்கத்தின் தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்கள் மற்றும் கொத்மலை ஓயாவிற்கு இரு மடங்கிலும் வசிக்கும் மக்கள் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மட்டக்களப்பு கல்லடி பாலம் நீரில் மூழ்கியுள்ளது. இதன் காரணமாக மட்டக்களப்பு நகரத்திற்கு செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது.
அத்துடன் மட்டக்களப்பு நகரம் நீரில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை நிலவும் கடும் மழை காரணமாக பிரதேசங்கள் பலவற்றின் பிரதான மற்றும் குறுக்கு வீதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. அதேவேளை ஒலுவில் கலியோடை பகுதியில் உள்ள பாலம் ஒன்று தாழிறங்கியுள்ளது. இதன் காரணமாக அக்கரைப்பற்று கல்முனை வீதியினூடான போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தெதுரு ஓயா பெருக்கெடுத்ததன் காரணமாக பாதனிய அனுராதபுரம் வீதி மினுவன்கெட்ட பாலத்திற்கு அருகில் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. அந்த வீதியை பயன்படுத்துபவர்கள் மாற்று வழிகளை பயன்படுத்துமாறு குருநாகல் மாவட்ட செயலாளர் அறிவுறுத்தியுள்ளார். அனுராதபுரம் கொழும்பு பிரதான வீதியில் புத்தளம் சிரம்பியடி பகுதியில் மரம் ஒன்று முறிந்து விழுந்ததில் குறித்த வீதியினூடான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் உடபுசலாவை வெளிமடை வீதியில் கம்பகா பகுதியில் மண்வேடு சரிந்து விழுந்தமையினால் குறித்த வீதியினூடான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை களனி கங்கையின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதால் மல்வானை, பியகமை ஆகிய பிரதேசங்கள் நீரில் மூழ்கியுள்ளது. மகாவலி கங்கை பெருக்கெடுத்ததன் காரணமாக கொழும்பு மட்டக்களப்பு வீதி கல்லேல பகுதியில் மூடப்பட்டுள்ளது. இதேவேளை அங்கமுவ நீர்த்தேக்கத்தின் இரண்டு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. அங்கு செகண்டுக்கு மூவாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது கன அடி நீர் கலா ஓய்வுக்கு விடுக்கப்படுகிறது. இதன் காரணமாக கலா ஓயாவை அண்மித்த நொச்சியாகம, ராஜாங்கனை, வண்ணாத்திவில்லு மற்றும் கருவலகஸ்வெல ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் உள்ள தாழ்நில பிரதேசங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய சாத்தியம் நிலவுகிறது. அத்துடன் அனுராதபுரம், வவுனியா மற்றும் மன்னார் மாவட்டங்களின் சில பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக மல்வத்து ஓயாவை அண்மித்த தாழ்நில பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடிய சாத்தியம் நிலவுகிறது. அதற்கமைய மகாவிலச்சி, வெங்கல செட்டிக்குளம், நானாட்டான், முசலி மற்றும் மடு ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் மல்வத்து ஓயாவை அண்மித்த பகுதிகளில் வசிப்பவர்களும் அவ்வழியாக செல்லும் பயணிகளும் இது தொடர்பில் முன்னெச்சரிக்கையுடன் செயற்படுமாறு கோரப்படுகிறது. இனி வெளிநாட்டு செய்திகள். இஸ்ரேலுக்கும் லெபனானின் ஹெஸ்புல்லா அமைப்புக்கும் இடையிலான போர் நிறுத்தம் அமலுக்கு வந்துள்ள நிலையில் ஆயிரத்திற்கும் அதிகமானோர் லெபனானுக்கு திரும்பியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் தென் லெபனானை நோக்கி மக்கள் மீள திரும்புவதாக அந்த தகவல்கள் குறிப்பிடுகின்றன. அத்துடன் சில பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் எனவும் இஸ்ரேல் எச்சரித்துள்ளது. இஸ்ரேலுக்கும் ஹெஸ்புல்லாவுக்கும் இடையிலான போர் நிறுத்தத்தை வரவேற்பதாக ஈரான் அறிவித்துள்ளது. இதேவேளை லெபனானின் போர் நிறுத்தம் அமுல்படுத்தப்பட்டுள்ள நிலையில் காசாவில் தாக்குதல்கள் தொடர்வதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.